ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த வீடியோவில் ரேஷன் அட்டைக்கு ரேஷன் கடைகள் வாயிலாக 5000 ரூபாய் வரை வழங்கப்படும். அதோடு சேர்த்து பொங்கல் பரிசு தொகுப்பு மற்றும் இலவச வேட்டி சேலை வழங்குவது குறித்த அறிவிப்பு வெளியாகிருக்கு. அதை பற்றி பார்க்கலாம். தமிழகத்தில் தமிழர் திருநாளாம் பொங்கல் பண்டிகையானது வெகு விமர்சையாக கொண்டாடப்படுவது வழக்கம். இதற்காக ரேஷன் கடைகள் வாயிலாக பச்சரிசி, வெல்லம் மற்றும் இலவச வேட்டி சேலை, கரும்பு ஆகியவை வழங்கி வருகிறார்கள். இதனிடையே பீகாரில் நடந்த சட்டமன்ற தேர்தலின் போது ஆளும் ஆட்சியானது அவர்களுக்கு பெண்களுக்கு அறிவிக்கப்பட்ட 10,000 ரூபாயினால் தான் அங்கு ஆட்சியை பிடித்தது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு செய்தியும் நிலவுகிறது. இதனைத் தொடர்ந்து இந்த திமுக அரசும் வரும் பொங்கல் பண்டிகைக்காக 5000 வரை கொடுக்கலாம் அப்படிங்கிற பேச்சுக்களும் எழுந்துட்டுருக்கு. இதற்கான நிதி ஆதாரத்தையும் திரட்டுமாறும் உத்தரவிட்டிருக்காங்க. ஸோ இதனால் ரேஷன் அட்டைதாரர்களுக்கு பொங்கல் பரிசாக மேக்ஸிமம் 3000 டு 5000 வரையிலும் வழங்கப்படலாம் அப்படின்னு ஒரு செய்தி வந்திருக்கு.